சரோசா,
என்ன Tailor?
ஸ்கூல் விட்டாச்சா?
ஸ்கூல் விடாம பின்ன என்ன பாதியில எழுந்திரிச்சு வருவாங்க?
<laughs> ஒரு பேச்சுக்கு கேட்டேன். ஆமா, இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க?
வாய்ப்பாடு.
<laughs> டீச்சர் சொல்லி கொடுத்துச்சுதான் இல்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா?
உங்களுக்கு வேற வேலை இல்ல Tailor, ஒழுங்கா துணி பார்த்து கட் பண்ணுங்க.
<laughs> சிரிப்பு சிரிப்பு. ஒரு பெரிய மனுஷன் பழம் பேசிக்கிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு? வேலை செய்ய சொன்னா அதை செய்யாத, இத கரெக்டா கவனி. சிரிப்பு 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 சிரிப்பு.
இன்னைக்கு திருந்துவேன் நாளைக்கு திருந்துவேன்னு தினம் நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன். அன்னாட உன் கூட இதே அக்க போறா போச்சு. தினம் சினிமாவுக்கு போறியே, அப்படி இந்த சினிமாவுல என்னதான் ஆடுதோ என்னதான் பாடுதோ. ஏய்யா, கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆகுது, சேர்ந்தா மாதிரி 2 ராத்திரியாவது வீட்டுல தங்கி இருப்பியா? கேக்குறல்ல, உழவு மாதிரி ஏன் மூஞ்சி திருப்பிக்கிட்டு இருக்க? பதில் சொல்ல.
எனக்கு அப்பா சினிமாவுக்கு போறது கூட சங்கடமா தெரியலமா. இத்தனோட பசங்க சரியா கால் கூட கழுவு தெரியாது, அவங்க கூட சேர்ந்து சினிமாவுக்கு போறாரு. எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா?
அவனை ஏன் உடைக்கிற? சின்ன பசங்க தான் அவனுக்கு சிநேகிதமா? கைய கடையில காஜா இருக்கிறான், அவன் உனக்கு சரி மனுஷனா? இப்ப கூட அவன் கூட தனியா சினிமாவுக்கு போயிட்டு வர்றேன்.
இல்ல, எங்கிட்ட 50 காசு தான் இருந்தது. அது டிக்கெட்டுக்கு சரியா போச்சு. அவன் 1 ரூபா வச்சிருந்தேன். இன்றோல்ல தட்டு முறுக்கு வாங்கி திக்கணும்ல, அதனாலதான் அவன் கூட போனேன். தப்பா இது?
அண்ணா
என்னடா நான் எழுதிட்டு இருக்கும்போது வரலாம், என்ன சொல்லிக்கிறேன்? என்ன வேணும்?
20 பைசா வேணும்.
போட. அவன் 10 பைசா பீடி சிங்கனான மாடுது. போட.
இல்ல, எங்க அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போகணும், அதுக்கு தான் பஸ்ஸு காசு.
உங்க அக்கா ஏன்டா சாப்பிடாம போச்சு?
எங்க அக்கா ஊட்டிக்கு போகணும்னு 30 ரூபாய் கேட்டுச்சா, எங்க அம்மா தரவே இல்லை. அதனால ஸ்கூலுக்கு சாப்பிடாம போயிடுச்சு.
ஏய், நீ வெளியில போயிரு, யாராவது வந்தாங்கன்னா ஓடி வந்தாங்கிட்ட சொல்லு. என்ன?
ஏய், நீ சரியான ஆள்பா. நான் 20 பைசா கேட்டா 10 நெய்யில எங்க அக்காவுக்கு மட்டும் 30 ரூபாய் திருடுறியா?
சரி சரி, நான் உனக்கு 50 பைசாவே தர்றேன். ஆனா நான் திருடினதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
சரி.
போலாம்.
மத்தியானம் எத்தனை மணிக்கு வந்தாப்ல?
வேலை முடிஞ்சு கரெக்டா 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் வெளியே போவே இல்லையா?
இந்த சோத்துக்கு சத்தியமா சொல்றேன், அதுக்கப்புறம் வெளியே போகவே இல்லை. வீட்டுக்கு வந்தேன்னா ரூமுக்குள்ள போய் பொட்டிக்கு பக்கத்துல தலையை வச்சு படுத்தேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சேன்.
நினைச்சேன் பணத்தை காணாம நினைச்சேன்.
ஐயோ சத்தியமா எனக்கு ஒண்ணும் தெரியாது.
டேய், இந்த அரையாத்து பாத்தியாடா, பணத்தை எண்ணி வச்சிருந்தாண்டா.
என்னம்மா
30 ரூபாய் காணாமடா, 30 ரூபாய காணாம்.
ஏடா அழகப்பா, நீ தானே பொட்டிக்கோல இருந்த பணத்தை எடுத்த.
ஏப்பா விளையாடுறியா? நான் காலையில போனோம், இப்பதானே வர்றேன். நீ தானே மத்தியானத்துல இருந்து வீட்லயே. ஏப்பா காலையில பீடி வாங்க காசு இல்லைன்னு என்கிட்ட 10 பைசா கடன் கேட்டேல்ல, இப்ப கட்டு பீடி தீப்பெட்டி வச்சிருக்கியே, இதுக்கெல்லாம் ஏது காசு உனக்கு?
அது வந்து வந்து பழைய கணக்குல இதுல இது.
பேசாதையா, பண்றதெல்லாம் பித்தலாட்டம். அவன் மேல ஏய்யா பழி போடுற?
இப்படியேதாம்மா தினம் சினிமாவுக்கு போறதுக்கு இவர் ஏது காசுங்கிற அன்னாடு வீட்டுல இவர் திருடிட்டு போயிடுறதே, கடைசியில நான் வாங்கி கட்ட வேண்டியிருக்கு.
அடே அடே அழகப்பா, இது ஆண்டவனுக்கே அடுக்கிறதுடா. ஏண்டா உங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துட்டா?
இல்ல
என்னடா அது மறைக்கிற?
ஒண்ணும் இல்லப்பா.
நெசமா ஒண்ணும் இல்ல. என்னடா அது புகையுது? சிகரெட்டா? அழகப்பா, 10 காசு சிகரெட்டு எங்க நான் கேட்ட போறேன்னு மறைக்கிறியா?
ஐயோ அப்படி இல்லப்பா.
டேய், காசு இன்னைக்கு வருமடா, நாளைக்கு போகும். நல்ல மனசு வேணும்டா. இன்னைக்கு இத மறைக்கிறவன் நாளைக்கு எங்கடா கடைசி காலத்துல எனக்கு கஞ்சி ஊத்த போற?
ஐயோ உனக்கு எதுவுமே புரியறது இல்லப்பா.
என்னடா புரியறது இல்ல? ஊரு பூரா உன் பேரை போட்டு நானும் நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறேன், என் பேரை போட சொன்னதுக்கு மாட்டின்ட்டிய.
ஏப்பா கஷ்டப்பட்டு எழுதுறதுனா உன் பேர் எதுக்குப்பா நான் போடணும்?
இன்னாருடைய மகன் வீரமுத்து கவுண்டருடைய மகன் அழகப்பண்ணு போட வேண்டியதாண்டா.
என்னால முடியாது போப்பா, கொஞ்சம் எழுதுக்கு தான் விட.
என்னடா பெருசா எழுதி கிழிக்கிற? அடுத்த நேரத்துல போட போறியா இல்லையாடா?
அடடடடா, ஏங்க உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் அப்பா பிள்ளைக்கு தகராறு தானே?
பின்ன பாரு சரோஜா, நான் ராத்திரியில வெடி வெடி உட்கார்ந்து நாடகம் எழுதுறது இவரு பேரு சேர்ந்து போடணுமா?
நீங்க எழுதுற நாடகத்துல யார் பேர் போட்டாங்க?
அத சொல்லு.
சத்தியமா உன் பேரே போட மாட்டேன். நீ ஒரு ராசி இல்லாத ஆளு.
ராசியோட பெரிய ராசி நம்ம கையில என்ன இருக்குது?
யோ பழனிசாமி, யோ பழனிசாமி, குடியா?
என்கிட்ட இல்ல Tailor.
யோ வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையாயா? நீ வேணா டிராயர் திறந்து பாரு, ஒரு நயா பைசா கூட கிடையாதுயா.
என்கிட்ட இல்ல Tailor, பேசாம வேலை பாரு.
யோ மாச கடைசியா ஓரா அடிக்கிறதுங்க ஆனா ஒட்டு போடுறதுங்க ஆனா இல்லைன்னா ஒரு 4 நாள் காசுக்கு உங்ககிட்ட ஓரியாடுவனா? டேய் ஆறுமுகம் எழுந்திரி, ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் 10 பைசா பீடி வாங்கிட்டு ஓடியா.
ஐயோ என்கிட்ட இல்ல Tailor, இல்ல.
கடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம், உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்கே, நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே. ஏங்க வாங்க உட்காருங்க. ஓ எழுந்திரியா மேல எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்கான். போயா தண்டம், உட்காருங்க. போயா போடா போவானா? அப்புறம்
வந்து பழைய துணி தப்பீங்களா?
பழைய துணியா? ஐயையோ, அத நான் பார்த்தே 10 வருஷம் ஆச்சுங்களே. எங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கிறது இல்ல. இந்த ஏரியாவிலேயே நல்ல Tailor இந்த காளின்னு ஒருத்தன் தானே.
சரிங்க, அப்ப வரேன்.
இருங்க கொண்டாங்க, வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க. இனிமே புதுசா கொண்டு வாங்க.
சரிங்க, பெல்ட்லாம் தப்பீங்களா?
என்னங்க பெல்ஸ் பிரமாதம், இந்த ஆனக்கால் பேண்ட் தானே, 3 ஆப்ரேஷன் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு. அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க, டீயா காஃபியா?
பரவாயில்லைங்க, ஒண்ணு வேணாம்.
சே சே, முதல்ல நம்ம பொட்டி கடைக்கு வந்திருக்கீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும். டே ஆறுமுகம், சாருக்கு ஒரு நல்ல காபி ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு வா. ஒரே ஒரு காபி வாங்கிக்கலாம். ஏண்டா எங்கடா இதுல வச்சு இந்த 5 ரூபாய் காணோம்? அட நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டவனை எல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? காசு வீட்டுல நிறைய இருக்கு, அது ஒரு பர்லாங்கு போய் எடுத்துக்கிட்டு வந்து.
பரவாயில்ல விடுங்க, நான் தரேன்.
என்னால உங்களுக்கு வீண் சிரமம். ஆறுமுகம் வாங்கிடா, போய் 2 காபி வாங்கிட்டு வா.
அப்படியே அவனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லுங்க.
இவனுக்கு காபி வேற அழுகுதுங்களா? போடா. ஏய் கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க, அப்படியே முழு நூல் ஒரு ரெண்டு வாங்கிக்க. ஏய் நைலான் பட்டன் தான் விசாரி, வாங்கிட்டே வந்துடுறான். அதுல பாருங்க, பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கெட்டு போயிடும். புளோ நூல் வந்தோடனே தைச்சிடுறேன்.
பாவங்க, பையனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லிருக்கலாமே.
நீங்க சித்த சும்மா இருங்க. இந்த காலத்து பசங்களை சிலுவானுமா நினைச்சிடாதீங்க. விரல் நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும், உரலையே நுழைச்சிருவானுங்க. அப்பா இப்போது வந்து சேர்ந்தியாடா ராசா. சாப்பிடுங்க. எட்டாள் வேலையை சிட்டாள் செய்வான்னு ஒரு பழமொழி உண்டு. இப்படி ஒருத்தன் பொறப்பான்னு தெரியாம சொல்லிட்டாங்க.
அம்மா, நான் தண்ணிக்கு போயிடுறேன்.
6 மணிக்கு தானே தண்ணி வரும், 5 மணிக்கே போறியே.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துரும்.
இந்தாங்க.
எவ்வளவு வேணும்?
எவ்வளவு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீங்க?
மீதி 2 ரூபா தான் இருக்கு, போதுமா?
போதும் போதும்.
சரிங்க, நான் வரேன்.
வாங்க, அடிக்கடி வாங்க சார். பழைய துணியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் தான் தைச்சு கொடுப்பேன்.
ஏய், அந்த புள்ள இங்க எதுக்கடா வந்துட்டு போகுது?
அது தண்ணி எடுக்க வந்துச்சு.
ஏண்டா காதுல பூச்சி திருக்கிறேன்னு நினைக்கிறியா? ஏண்டா 6 மணிக்கு தண்ணி வர்றதுக்கு 5 மணிக்கு வீட்டுக்குள்ள என்னடா வேலை? அப்படியே வந்தாலும் பைப்பு வெளியில இருக்கும்போது இங்க உள்ள என்னடா வேலை?
வந்து
என்னடா வந்து போய் வந்ததுதான் நான் கேக்குறேன். ஏண்டா அந்த புள்ள ஊட்டிக்கு போறதுக்கு 30 ரூபாய் பணம் நீ தானே எடுத்து கொடுத்து விட்ட?
யார் சொன்னது?
யார் சொன்னதா? அந்த புள்ள தம்பி வேற சினிமாவுக்கு போகும்போது எல்லாம் சொல்லிவிட்டான்டா. இரு இரு, நீ ரவ் பண்றது ஊரை சுத்துறது எல்லாம் கொம்மா வரவட்டி சொல்லி அடி வாங்கி வைக்கிற. இரு.
ஏன்பா நீ மாத்திரம் செகண்ட் ஷோக்கு போயிட்டு வந்தியல்ல, நான் அம்மாவுக்கு தெரியாம கதவெல்லாம் திறந்து விட்டேன்லப்பா.
சரி, இன்னைக்கு ராத்திரிக்கு நான் சினிமாவுக்கு போயிட்டு வருவேன். பாய் எடுத்து போட்டு கதவை திறந்து வைக்கணும், தெரியுதா? ஆமா.
கதவு திறந்து வைக்கிறேன், காதலிக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லாத.
ஒரே அடி சாத்திரம் போடா.
விடாதீங்க, ரெண்டு போடுங்க சூழல் இருக்கார. என்ன Tailor?
வாங்க அழகு, உட்காருங்க. இன்னைக்கு என்ன லீவா?
ஆமாங்க, பர்மனன்ட் லீவ்.
ஆட கஷ்டகாலமே, வருஷ கணக்கா வேலைக்கு அலைஞ்சு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க, அதுக்குள்ள என்னாச்சு?
என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி, போய் அவன் வேலையே வேணான்ட்டு வந்துட்டேன்.
ஓ அது சரி, கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே. வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோன்னு அலைஞ்சாலும் அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா?
யோ Tailor, இந்த கிண்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி சரி, கோவிச்சுக்காதீங்க. இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே. சன்னியாசியா போனாலும் ஜாதி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கமாயிட்டுது. நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா? நவகிரகமா? ஏய் இந்தடா, இது காஜாடுறா, சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா?
இல்ல பரவாயில்லைங்க, நான் இப்பதான் வீட்டுல காபி சாப்பிட்டு வந்தேன்.
ஓகே.
பாதி சாப்பிடுறது.
இல்ல இல்ல சாப்பிடுங்க. ஏது Tailor, இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ?
நீங்க வேற, ஆத்து தண்ணி ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா? சாரு சொன்னாரு, சந்தடி சாக்கல கந்து வட்டி காப்படங்கிற மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமேன்னு தான். சார் யாருன்னு தெரியுதா? என்னங்க இது, போன தடவை நகராட்சி கலைஞர்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே, அதுக்கு தலைமை தாங்கினாரே ஒரு நாய்க்கிற, அவர் புள்ளைங்க, பேர் மூர்த்தி, ரொம்ப தங்கமான புள்ள.
ஆமா,
ஹலோ,
யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை. அழகு, என்னங்க அழகு இது? அடுத்த நாடகத்துக்கு என்ன கதை எப்படி போடலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க,
இவர் எப்பவுமே இப்படித்தாங்க, டிராமா சினிமான்னு சதா ஊரை சுத்திட்டே இருப்பாரு. அப்புறம் அழகு, அடுத்த நாடகம் எல்லாம் தயாராயிடுன்னு உங்க ஐயன் சொன்னாரு.
எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன். ஹீரோ மட்டும்தான் வேற ஆளை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க நம்ம பழனிக்கு என்னாச்சு?
அவனை போக சொல்லுங்க. 50 ரூபா தான் கொடுக்குறாங்கிறான். இதுல வேற 2 டூயட் வேணுமாமா. 200 ரூபா கொடுத்தா பேச, இல்லைன்னா போறான்ட்டேன்.
அது சரி, கதாநாயக கட்டி பிடிக்கிறது சாதாரண விஷயமா? அதுல வேற என்ன டூயிட் பாட்டு வேற இருக்குன்னு சொல்றீங்க. 200 ரூபாய் தர மாட்டானாமா? நீங்க இன்னும் கூட கேட்டிருக்கணுங்க அழகு. ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே.
ஐயோ எனக்கு அதெல்லாம் வராது.
உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம், எல்லாத்தையும் நம்ம அழகு கவனிச்சுக்கு. நம்ம சரோசா வீட்டுக்கு பின்னால் தாங்க ஒத்திங்க.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேங்க.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நிஜமா எனக்கு நடிக்க தெரியாது.
அட உனக்கு நடிக்க தெரியாது, இருந்தாலும் யார் விட போறா?
பொண்ணு இதுக்கு முன்னாடி நாடகத்துல ஆக்கிட்டு கொடுத்துருக்குதா?
அது என்ன அப்படி கேக்குறீங்க? 100 150 நாட்கள் ஆக்ட் கொடுத்துருக்குது.
அடே அப்பா,
கடைசி வசனம் பேசுங்க சார்.
என் காதில் தேனாக பாய்கிறது.
பாயம் எஜமா பாயம். உங்களை பத்தி உங்க வீட்டுல பெரிய எஜமா நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்காரு. உங்களை கையோட கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
நிஜமாவா?
ஆமாங்க, வாங்க.
என்னங்க என்னங்க? ஐயோ ஐயோ, உங்கள் காதல் நினைவாக என்ன மறந்து விடாதீங்கள். சரியா சார்?
ஐயோ அழகு, சத்தியமா இதெல்லாம் தேடுற கேஸ் ஐயா. இந்நேரம் 4 ஜாக்கெட்டாவது தைச்சிருப்பேன்.
நாடகம் வந்து உட்கார்ந்துருக்கு சொன்னது வெத்தலை வாக்கு வச்சு அழைச்சாங்களா? நானும் அப்படியே பிடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் மகன் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதை பார்த்து நை நை நைன்னு பேசிட்டு உட்காந்துருக்கிறியா?
சரி விடுங்கய்யா.
சும்மா இருங்க தம்பி. வீட்டுல இருக்கிற குண்டா சட்டி பானை இதெல்லாம் அடமானம் வச்சல என் மகன் நாடகம் ஒத்தி பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து கருத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படியே தலையை திருப்பி பாத்துக்காமா அங்கே செவத்துனோன்றேன்.
இதுக்கு முன்னால காமெடி எல்லாம் செஞ்சிருக்கேன்லம்மா?
ஓ, எத்தனையோ பிரைஸ் வாங்கியிருக்கேன்.
சரி, இப்ப நெல்லு. வாபா.
கண்ணம்மா.
ஆமா, உடனே கட்டி பிடிச்சிரு. ஏய், நான் கண்ணதானே பார்த்து சொன்னேன்.
ஆமா சார்.
போ, அப்படி போ. இந்தா, ஒரு தடவை என்ன செய்யறாங்க ஏன் செய்யறாங்க நின்னு வேடிக்கை பாரு.
நல்லா பாத்துக்கோ. கண்ணம்மா,
இவன் நடிப்புக்கு ஓ நடிப்பு எவ்வளவோ பரவாயில்ல.
நான் நல்லா தாங்க நடிச்சேன், அவன் வேர்ல்டு தாங்க இப்படி பண்றான்.
அட பைத்தியக்காரா, அவன் டைரக்ஷன் பண்றது டிராமா போடுறதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிற? பொம்பளைங்களை கட்டி கட்டி பிடிக்கிறதுக்கு தான். ஆமா, நீ எவ்வளவு காசு கொடுத்த?
75 ரூபாங்க.
அட பாவி, இனி போய் தப்பு தப்பா கட்டி புடி, அப்பதான் 4-5 தடவை செய்ய சொல்லுவான். 75 ரூபாயாடா பாவி, விட்டுறாத போ.
இங்க வா, பாத்துட்டியல்ல என்ன செஞ்சேன்னு தெரியுமில்ல? இதே மாதிரி செய்யணும். கொண்டா இங்க நில்லு. அம்மா, ஒரு தடவை கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசுங்க. எங்க செய்யுங்க பாக்கலாம். ஆளுக்காள் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா? போயும் போய் ஒரு நடிகையோட அம்மா கிட்ட போய் பல்ல காட்டிட்டியாப்பா. ஆனா ஒரு நல்ல வேட்டு துணி கட்டி வந்தியா அங்க ஆப்டோசரோட என் மான மரியாதையே போச்சு.
ஏதோ இந்த ஒரு தடவை தான்
பேசாதையா, எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஆனா அப்படித்தான் சும்மா பேசிட்டு இருந்தியா? டீய கொடி டீய கொடி குறை கஞ்சி கஞ்சி.
என்ன அப்பா பிள்ளை பழையபடி தகராறா?
சேச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா தமாசு பண்ணிக்கிட்டு இருந்தேன், தமாசு.
நல்ல வேளை நீங்க இருப்பீங்களோ இல்லையோன்னு சந்தேகத்துல வந்தேன். நான் நாளைக்கு ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். நீங்க மட்டும் அன்னைக்கு பணம் கொண்டு வந்து தரலன்னா எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கும்.
போ சரோஜா, பணம் என்ன பெரிய பணம்? 30 ரூபாயெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணம். உனக்காக நான் எவ்வளவு வேணாலும் எடுப்பேன்.
எடுப்பீங்களா?
இல்ல இல்ல, எங்க அம்மா மாசம் மாசம் எனக்கு செலவுக்கு 50 ரூபா கொடுப்பாங்க. அதை நான் பத்திரமா பெட்டியில சேர்த்து வச்சிருக்கேன். அதான் உனக்கு எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் நான் கொடுக்கறேன்.
அப்ப நான் போயிட்டுறேன்.
காலையில எத்தனை மணிக்கு?
5 மணிக்கு.
5 மணிக்கா?
அப்ப நான் வரேன்.
ம்.
டேய், எங்கடா பூனையாட்டமான அழுவுற? ஏண்டா மாசா மாசம் உங்க அம்மா 50 ரூபாய் பணம் கொடுப்பாளோ? அத நீ பொட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்குவியோ? அவ கேட்டா எவ்வளவு வேணும்னாலும் அள்ளி கொடுப்பியோ? அட அழகுகளா, ஏண்டா 6 ஆயப்ப நூலு நூத்தி சம்பாதிச்ச காசுன்னு நினைச்சாது.
தெரியாம ஒரு தடவை தப்பு.
நானும் தெரியாம தானே செஞ்சேன். ஏதோ ஒரு சின்ன சிறுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நீ தப்பா நினைக்கலாம். ஒரு நடிகையுடைய அம்மா யதார்த்தமா போய் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்கு போய் அறிவு இருக்கான்னு என்ன பார்த்து கேட்டியடா அழகப்பா.
தெரியாம கேட்டப்பா.
என்னடா தெரியாம கேட்டுட்டேன்? அடே நெல்ல கொட்டுனா அள்ளிடலாமடா, சொல்ல கொட்டுனா அள்ள முடியாதுடா. அன்னைக்கே உன்னை பத்தி தெரியுமடா எனக்கு. பெத்த அப்பனை பார்த்த உடனே எங்க நான் கேட்ட போறேன்னு 10 காசு சிகரெட்டை மறைச்சவன்ல நீ பெத்த நானு.
நல்ல அப்பாவா, நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டியா? என்ன மன்னிச்சு விட்டுருவியா?
எறா கைய, எதுக்கு நீ தாசா பண்றேன்னு எனக்கு தெரியும். ஏண்டா நாளைக்கு அந்த பொண்ணு ஊட்டிக்கு போறா, போறவுக்கே நீயும் போகணும், அதுக்கு பணம் வேணும், அவ்வளவுதானே?
எப்படிப்பா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
நான் செய்யாதது எல்லாம் நீ எங்கடா செய்ய போற? எல்லாம் ஒரு அனுபவம் தான்.
அனுபவமா?
சரோசா,
என்ன Tailor?
குப்பை கொட்டுறியா?
ஆமா Tailor.
கட்டு கட்டு.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் 77 குடிச்சிட்டீங்களே.
<laughs> அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ Tailor, எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் Tailor.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா 8 முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா Tailor.
சரி சரி.
சார், நான் சொல்றத ரகசியமா வச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை கொட்டுறாப்புல பாத்திரம் கழுவுறாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் நான் லவ், அப்படி ஒரு லவ். ஏன் சிரிக்கிறீங்க? நான் சொன்னா உங்களுக்கு சிரிப்பா தான் சார் இருக்கும். வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
Tailor,
சரோசா,
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன்.
காலையில 5 மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா Tailor?
சரி சரோசா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் Tailor. ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம். வாசலோட வாசல் நடக்கிறது, காதோட காது வச்ச மாதிரி இருக்கட்டும். வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. வாங்க கவுண்டர, வாங்க உட்காருங்க.
என்னடா காளியனா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பட்டை கிட்டையெல்லாம் பலமா இருக்கு,
மருதமலை வரைக்கும் போயிட்டு வந்தேன். இந்த பிரசாதம்
கொண்டாங்க. வாங்க அண்ணே. அண்ணனுக்கு இப்பதான் பொழுது விடிஞ்சதுங்களா? டேய், உன்னை எல்லாம் கத்திரிக்கோளாலே அடிக்கணும்டா.
ஊடப்பா சின்ன பையன் தானே.
என்னங்க சின்ன பையன், சின்ன பையனா அவன்? ஆமா ஆமா, இன்னைக்கு விசால கிழமையாச்சே, இன்னைக்கு என்ன கோயிலு?
யானைக்கு எதிரா நானும் கிளம்பியும் ஏதோ போகணும்னு தோணுச்சு, போயிட்டு வந்தேன். ஏதுரா ஊதுபத்திலாம் பலமா இருக்குதா?
முடங்க பாயில்ல அப்படிங்கறக்காக சடங்க நிறுத்திடவா முடியும்?
அது எப்படி
வெட்ட வெடியால வியாபாரம் வருதோ இல்லையோ, கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துட வேண்டியதானே.
காளினா எப்ப பார்த்தா அப்படியே சலிச்சுக்கிற? ஏண்டா விளையும் போதே சோறா விளைஞ்சிட்டா அப்புறம் விறகு எதுக்கு, வரட்டி எதுக்கு? கஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தாண்டா செய்யும்.
நல்லா போங்க. வேப்பங்காய் கூட ரெண்டு காக்கா வருது. தெற்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன், எனக்கு கடங்காரன் தான் வர்றான். பேசாம கடையை நம்ம சூலூருக்கே மாத்திடலான்னு நினைக்கிறேன்.
என்னது கடையை மாத்த போறியா? அட காளினா, கண்ணடிச்சா வராத பொம்பளை கைய புடிச்சு இழுத்தா மட்டும் வந்துடவா போறா? பேந்துக்கிறியா? அட கண்ணே வராத பொம்பளை கைய புடிச்சு மட்டும் வந்துட போறா.
இல்லையா? ஏய்யா, உனக்கு வேலை செய்ய முடியாதா?
கவுண்டர் மரம் தின்னு இந்தாங்க தின்னரு.
கொண்டு போய்
நாளைக்கு என்ன புதன்கிழமை தானுங்க?
ஆமா Tailor.
பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நல்ல நாளும் அதுவுமா ஸ்டிக்கர் மிஷின் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ இந்த காளியண்ண சரித்திரத்துல கடைசி வரைக்கும் உங்க பேர் இருக்கும்.
10 நாள் பொறுத்துங்க Tailor, கட்டாயமா வாங்கி தரேன்.
பாட்டில கொடுத்து மிச்ச சில்லறை எங்கடா?
பாட்டில் கொடுத்தா தான் பாக்கி 1 ரூபாய் கொடுப்பாங்க.
ஆஹா, அத்தி ஊத்த மாதிரி நம்ம சம்சாரம் இன்னைக்கு தோசை சுடுறேன்னு சொன்னா சட்னி அரைக்கணுமா? பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வாங்கி கொடுத்துரு. ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தாளங்கஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருண்டானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காத ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தளாங்கஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ?
அட அறிவு கட்டத்தனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டார விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலையில ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறி இருக்கா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி 5-6 பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம்பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கின. பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பார்த்த மாட்ட கேப்பார்த்த கேப்பார்த்த உன்னை அப்படியே மிதிச்சு போ வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையல மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவசாய கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா, எச்சி கொண்டா. டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு. டேய் சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சலை எடுக்கல, என் பேரு காரணம் இல்லடா, காரணம் இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி, புடிங்க அம்மா, புடிங்க ஐயா, புடிங்க, விடாதீங்க. அவன் அமுக்க அம்மா தண்ணி குடிக்கிறம்மா, விடாதீங்க. போறா போய் மடமடன்னு வேலையை பாரு.
நான் டீ குடிக்கணும். டீ இங்க டீ.
என் நேரம்டா இது. இந்த மகராசனா போய் குடி. ஏன்டா நிக்கிற? 15 பைசா தானே டீ. ஓ, நீ புகை போடுற மாஸ்டர் ஆச்சே. இந்தா அங்கேயே மரவா நின்னு புகை போட்டு வந்துரு. இங்க வந்து மூஞ்சில ஊதிராத.
ஏன் Tailor, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உனக்கு? அன்னைக்கு தான் உன் மூஞ்சில கப்பு கப்புன்னு புகைய விட்டான், திருப்பி அவனையே கூட்டு வந்து வேலைக்கு சேர்த்திருக்கிறிய.
ஆமா, இதெல்லாம் பார்த்தா முடியுமா? கால் கழுவுறது அதே கைதான், காசுன்றது அதே கைதான். நோம்பி நாடு புதுசா ஒருத்தருக்கு வேலை கத்து கொடுத்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? நம்ம காரியம் ஆகணும்னா கழுதியா இருந்தாலும் காலை பிடிச்சுதான் ஆகணும். வாங்க அழகு.
ஒரு பீடி கொடுத்தீங்க. பீடி.
நிலைமை ரொம்ப கவலை கிடம் போல் இருக்கு. எதுக்கு ஒரு 4-5 எடுத்து வச்சுங்க.
ஏன் Tailor, பொங்கல் வரப்போகுது, ஒரு கண்ணாடி ஷோகேஸ் செஞ்சு வை. பாக்குறதுக்கு நல்லா இருந்தாதான் 4 பேர் கடைக்கு வருவாங்க.
வாஸ்தவம் தான், நீ சொல்றது நல்லா இருக்குது, செஞ்சு வச்சாலும் நல்லா தான் இருக்கு. அது அதுக்கு குடுப்பன வேணுமல்ல.